இலங்கையில் தொடருந்து தண்டவாளத்தில் பேருந்தை செலுத்தி சென்ற ஓட்டுநர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பிலிருந்து எம்பிலிப்பிட்டியை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றின் சாரதியே இவ்வாறு பேருந்தினை தவறாக செலுத்தியுள்ளார். இந்த நிலையில் குறித்த நபர் எம்பிலிப்பிட்டிய பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக police ஊடக பேச்சாளர் பிரதி police மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். புவக்பிட்டிய பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டமையினால் போக்குவரத்து நெரிசலை தவிர்த்து செல்லும் நோக்கில் தண்டவாளத்தில் பேருந்தினை தான் செலுத்தி சென்றதாக சாரதி போலீசாரிடம் கூறியுள்ளார். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட குறித்த சாரதியினை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இலங்கையில் நடந்த இந்த வினோத சம்பவம் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இதேவேளை நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த இரண்டு விமானங்கள் மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிங்கப்பூரிலிருந்து sri lankan airlines விமானம் யூஎல் முன்னூற்றி ஒன்பது மற்றும் அபுதாபியிலிருந்து இவை முன்னூற்றி தொன்னூற்றி நான்கு என்கின்ற ethihad ஏர்வேஸ் விமானம் கட்டுநாயக்கவை சுற்றியுள்ள பாதகமான வானிலை காரணமாக மத்தள விமான நிலையத்துக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் மத்தள சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்ட சிங்கப்பூரில் இருந்து வந்த யூஎல் முன்னூற்றி ஒன்பது sri lankan airlines விமானத்தை மீண்டும் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு கொண்டு வருவதற்காக கொழும்பிலிருந்து மத்தளைக்கு புதிய பணியாளர்களை sri lankan airlines அனுப்பியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.